அன்பான வணக்கம். காலையில ரொம்ப சீக்கிரம் வந்துட்டீங்க. ஒய்ஃபோட ரொம்ப நேரம் உட்கார்ந்து இருக்கிறது எவ்வளவு பெரிய அவஸ்தை அப்படின்னு. இதுக்கு கைதட்டின ஆண்களுக்கெல்லாம் வீட்டுல போய் பரிசு இருக்குது. இங்க வருவதற்கு முன்னாடி ரொம்ப நல்லா மெல்லிசை பாடுனாங்க. அதுல வேணும்னே உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடிங்கிற பாட்டு வேணும்னு அமைச்சர் நான் கேட்டேன். அவங்களும் முதல்ல பாட முடியாம பாடினாங்க. நானும் கவனிக்கிறேன், ஒருத்தர் கூட அந்த பாட்டு பாடும்போது ஒய்ஃபை பார்த்து அப்படியே முகத்துல பாவத்தை காட்டி அந்த சிவாஜி கணேசனும் பத்மினியும் இருந்த மாதிரி இன்னைக்கு ஒரு நாளாவது அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சது. கொஞ்சம் ஒரு நிமிஷம், அந்த படத்துல ஒரு சீன் வரும், வியட்நாம் வீட்டுல அந்த பாட்டுல ஒரு வரி வரும், என் வேதனையை யார் அறிவார் அப்படின்னு ஒரு வார்த்தை அந்த கணவன் பாடுறான், என் வேதனையை யார் அறிவார் அப்படின்னு. பத்மினியோட கண் அப்ப பார்க்கணும். அதாவது என்ன நான் கூடவா தெரியாது, எனக்கு கூடவா உன் கஷ்டம் தெரியாதுங்கிற மாதிரி அந்த கண்ணுல ஒரு கவலையை காட்டுவாங்க. அடுத்த வரி பாட்டுல, உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும். இதெல்லாம் இப்ப தட்டுங்க, அப்பெல்லாம் ரசிச்சிருக்க வேண்டாமா அந்த பாட்டு வரிய? எவ்வளவு நல்லா பாடினாங்க. நல்லது, ஏதோ ஒரு 2 மணி நேரமாவது ஒன்னா இருந்தீங்க, வாழ்க. இந்த விழாவுல எனக்கு ஒரு நேரம் கொடுத்திருக்கிறாங்க. நான் அந்த நேரத்தை ஒருபோதும் மீற மாட்டேன். எப்பவுமே நான் என் எல்லையை மீற மாட்டேன், ரொம்ப கரெக்டா இருப்பேன். ஒரே ஒரு விஷயம், நீங்க எல்லாம் மூத்த தம்பதிகள், எனக்கு 73 ஆச்சு, அதனால கொஞ்சம் புத்தி சொல்றதுக்கு ஒரு தகுதி இருக்கு. ஆனா புத்தி சொன்னா யாரும் கேட்க மாட்டாங்க, அதுவும் புரிஞ்சு வச்சிருக்கிறேன். நான் ஒரே ஒரு வார்த்தை உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புறேன். இந்த விழாவுல ஒரு அரசு தலைவர் என்ற முறையில் மட்டுமல்ல, முதல்வர் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முதல் செய்தி சொல்றேன். என்ன தெரியுங்களா? என்னுடைய அருமை சகோதரியார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் கோயில் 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 கோயில்னு போயிட்டே இருப்பாங்க. எங்க முதல்வர் எப்படின்னு கேட்டீங்கன்னா கோட்டை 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 கோட்டைன்னு கோட்டைக்கு போயிட்டே இருப்பார். நான் கோட்டைக்குள்ள வரேன் அப்படின்னு அம்மா சொல்ல மாட்டாங்க, நான் கோயிலுக்குள்ள வரேன் அப்படின்னு ஐயா சொல்ல மாட்டாரு. என்ன புரிஞ்சுக்கணும்? யாரும் தன் துணைவியார் அல்லது துணைவருடைய விஷயத்தில் அதிகம் தலையிடாமல் இருந்தால் குடும்பம் ஆனந்தமாக இருக்கும். I know my limitation, I will not exceed. நான் ஒன்ன அடக்க மாட்டேன், நான் உண்மையிலேயே அடக்கி ஏறி சவாரி பண்ண மாட்டேன். இந்த உணர்வு இருந்தால் இல்லறம் 70 அல்ல 80 அல்ல 100 வயதானாலும் இல்லறம் இனிமையாக இருக்கு. இப்ப எனக்கு வயசாச்சா, நான் வீட்டுல என்ன சொல்லுவேன், நான் என் ஒய்ஃப் பாரு, நீ ஒய்ஃப் நான் ஹஸ்பண்ட், இந்த மாதிரிலாம் கான்செப்ட்லாம் இனிமே ஒத்து வராது. நீயும் நானும் ஃப்ரெண்ட்ஸ், நீயும் நானும் ஃப்ரெண்ட்ஸ். உங்க யாராலெல்லாம் கணவனும் மனைவியும் ஃப்ரெண்ட்ஸா இருக்க முடியுமோ, சாமியாருங்களுக்கெல்லாம் இந்த அதிர்ஷ்டம் இல்லை.
நமக்கு தான் அதிர்ஷ்டம். அவன் நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற எண்ணத்தோட. இப்ப நான் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னா நீங்க என்ன ஒரு மாதிரி பார்க்க கூடாது. எங்க பாட்டன் திருவள்ளுவர் சொல்லி வச்சிருக்கான். எப்படி? உடம்போடு உயிரிடை அன்ன, உடம்போடு உயிரிடை அன்ன மற்றன்ன மடந்தையோடு எம்மிடை நட்பு அப்படின்னார். மனைவியோடு வாழ்கிற வாழ்க்கை நட்பு என்ற வார்த்தையை திருவள்ளுவர் பயன்படுத்தியிருக்கிறார். உலகத்திலேயே கணவனும் மனைவியும் ஆண்டான் அடிமையா இருக்கக்கூடாது. அவர்கள் வாழ்க்கை முழுவதும் நண்பர்களாக இருந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி பெறும் என்பது வள்ளுவருடைய கருத்து. இப்ப இந்த திருமண விழாவை பற்றி சொல்லுகிறேன். எங்கள் செயல்வேக மிக்க அமைச்சர் அவர்கள் இந்த துறையிலே முதல்வர் இட்ட கட்டளையை நிறைவேற்றுவதில் அதிக ஆர்வம் உடையவர்கள். சட்டசபையில் எவ்வளவு அறிவிச்சாங்க தெரியுங்களா? 2000 தம்பதிகளுக்கு திருமணம் அப்படின்னு. 2000 முடிந்து இன்று 500 சேர்ந்திருக்கிறது. அவர்கள் எப்படின்னா, சொன்னதை செய்வோம் என்பது மட்டுமல்ல, சொன்னதற்கு மேலேயே செய்வோம் என்ற அடிப்படையில் 2000 திருமணங்கள் சட்டசபையில் அறிவித்ததை முடித்து, இதுபோல் வயதான பெருமக்களுக்கு மரியாதை செய்வது முடித்து 500. ஆனால் முதல்வர் வருகிற போது கேட்கிறார்கள், ஏன் அடுத்து 20,000 பேருக்கு செய்ய வேண்டும், இந்த துறையில் இருந்த அத்தனை பேருக்கும் தர வேண்டிய மரியாதையை தர வேண்டும் என்று அமைச்சருக்கு சொல்லி இருப்பதாக அமைச்சர் அவர்கள் இப்போது தெரிவித்தார்கள். நீங்க புரிஞ்சுக்கணும், நல்லது செய்யணும் அப்படிங்கிற அந்த உணர்வு இன்னைக்கு மிக மிக அவசியம். எனக்கு ஒரு நேரம் கொடுத்திருக்கிறாங்க, நான் அதை பல்லவி மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஒரு நாள் நான் எக்ஸிட் பண்ண மாட்டேன். பாருங்க, இந்த விழாவை இங்க நடத்துற போது துறை நடத்துகிறது. வயதானவங்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்கும் வாழ்க்கையில புரிஞ்சுக்கிறது, மறதி அதிகமா இருக்கும். ஆனா அது பெரிய வரப்பிரசாதம். இல்லைன்னா நிறைய கோபம் வரும், பல விஷயத்தை ஞாபகம் வச்சு சண்டை போட்டுக்கிட்டே இருப்போம். நமக்கு மறதிங்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதம். வயதானால் நமக்கு மட்டும் மறதி வருவதில்லை, நம்மை சுற்றி இருக்கிற எல்லோருமே நம்மை மறந்து விடுவார்கள். நாம் அவர்களுக்கு செய்ததோ, நாம் அவர்களுக்காக வாழ்ந்ததோ, அவர்களுக்கு என்னென்ன உதவி செய்தோம் என்பதையோ வயதான பிறகு யாரும் நினைவில் வைத்திருக்க மாட்டார்கள். வயதானவருக்கும் மறதி வருகிறது, வயதானவர்களை பற்றி எல்லோருக்கும் மறதி வருகிறது. ஆனால் இந்த துறை உங்களை மறக்காமல் 70இல் அழைத்து கௌரவிக்கிறது என்றால், உறவினர்கள் மறந்தாலும் உறவினர்களை மேலே துறை உங்களிடத்தில் உறவினர் போல நினைவு வைத்திருக்கிறது என்பதற்கு அடையாளம். ரெண்டு மூணு நல்ல கருத்து சொல்றதுக்கு இந்த இடத்துல பயன்படுத்துறேன். எத்தனையோ பெண்கள் என்கிட்ட பேசும்போது சொல்வாங்க, எத்தனையோ பெண்கள் பேசும்போதுன்னா தப்பா நினைச்சிடாதீங்க, நான் பேசிட்டு இறங்கின உடனே பேசுவாங்க. ஆனா இங்க இருக்கிற ஆண்களுக்கு ஒரு ரகசியம் சொல்றேன். நீ எப்போ உங்க ஒய்ஃபை கூப்பிட்டாலும் வரல, நான் ரொம்ப நேரமா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன், ஒரு சின்ன சீக்கிரம் சொல்லி கொடுத்துட்டு போறேன். நீங்க துணி என்ன எடுக்க போறீங்க, கடைக்கு போறீங்க, நீங்க ரொம்ப நேரம் வாசல்ல காத்திருப்பீங்க. வாட்ச்மேனுக்கு அடுத்தாப்புல பார்த்தா ஹஸ்பண்ட் தான் உட்காந்துருப்பான் இந்த துணிக்கடை வாசல்ல. நீங்க உள்ள போய் தேடுவீங்க தேடுவீங்க, உங்களுக்கு அங்கேயும் மேட்ச் கிடைக்கல, அங்கேயும் மேட்ச் கிடைக்கல. சரி, அது மேல நிறுத்திடுவோம். அதோட உங்க மனைவி வரலன்னு வச்சுங்கன்னா, இப்போ ஒரு சீக்கிரம் சொல்லி கொடுத்துட்டு போறேன். என்ன தெரியுங்களா? ஒரு ஆம்பளை மனைவியை கூப்பிட்டு வரல அப்படின்னா வரவழைக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி இருக்கு. நீங்க வேற யாராவது ஒரு பொம்பளையோட பேச ஆரம்பிச்சா எங்க இருந்தாலும் ஒய்ஃப் வந்துருவா. இது பெரிய சீக்கிரம். இது ராமாயணத்திலே இருக்குது தெரியுமா உங்களுக்கு? சூர்ப நகையோட ராமர் பேசினார் சார், சீதை உள்ளே இருந்து வந்துட்டார். என்ன அங்க ஒரு பொம்பளையோட பேச்சு அப்படின்னு வந்துட்டார். பாருங்க, என் பேச்ச கேட்டதுல உங்களுக்கு எவ்வளவு நல்ல டிப்ஸா கத்து கொடுத்துருக்கோம் பாருங்க. இனிமே ஒய்ஃபை கூப்பிடணும்னா நிறைய பெண்களோட நீங்க பேசுறதுக்கு பழகணும். சரி, அது ஒரு பக்கம் அப்படியே விட்டுருவோம். இப்ப முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நிறைய பெண்கள் சொல்லுவாங்க, நான் என் கணவருக்காக வந்து சோம கௌரி விரதம் இருக்கிறேன், கேதார கௌரி விரதம் இருக்கிறேன், லட்சுமி விரதம் இருக்கிறேன். அம்மா, நீங்க ஒரே ஒரு விரதம் இருந்தா ஆண்கள் 100 வயசு இருப்பாங்க. மௌன விரதம் இருந்தீங்கன்னு வச்சுங்க, மௌன விரதம் மட்டும் நீங்க இருந்துட்டீங்கன்னு வச்சுங்க, ஆம்பளைங்க 100 வயசு ஸ்ட்ராங்கா கண்டிப்பா வாழ்வாங்க. அது ஒண்ணுதான் உங்களால முடியலங்கிறீங்க, பரவாயில்ல, ட்ரை பண்ணி பாருங்க. இன்னொரு முடியாதா? இன்னொரு பெரிய முக்கியமான விஷயம், முதுமையில நாம வெற்றி பெறணும்னா, இந்த காலத்தை கொண்டு போகணும்னா எப்படி வெற்றி பெற முடியும்? இதுக்கு நான் ஒரு பிலாசபி சொல்லி கொடுத்துட்டு போறேன். நாம் வயதான பிறகு வீட்டில் பிள்ளை பேரன் பேத்தியோடு இருக்கிற போது சாப்பிடுவதற்கு மட்டும்தான் வாய் திறக்க வேண்டும். நம்மை கேட்காத போது நம் மகனுக்கோ மகளுக்கோ பேரனுக்கோ பேத்திக்கோ நாம் அறிவுரை சொல்வதை நிறுத்திவிட வேண்டும். நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் அவரவர் விருப்பப்படி அவரவர் இருக்கட்டும் என்று தலையிடாமை தத்துவம் அப்படின்னு ஒன்ன பின்பற்றணும்னு வச்சுங்க, கடைசி வரைக்கும் நம்மள முதியோர் இல்லத்துக்கு அனுப்ப மாட்டாங்க. தலையிடக்கூடாது, அது எப்படி இருந்தா என்ன அப்படின்னு. சார், என்னுடைய பெண்ணுக்கு பெண் பிறந்த போது அவளுக்கு வர்ஷினின்னு பேர் வச்சுட்டா, தமிழ்ல பேர் வைக்கல. அப்ப எல்லாரும் என்ன கேக்குறாங்க, நீ தமிழறிஞர், உன் பொண்ணு பேத்திக்கு தமிழ்ல பேர் இல்ல, வடமொழியில பேர் இருக்கு, நீ தலையிடக்கூடாதான்னு கேட்டாங்க. நான் என்ன பேர் சொன்னேன் தெரியுங்களா? ஒரு ப்ராடக்ட்டுக்கு அந்த கம்பெனி தான் பேர் வைக்கும், புரியுதா? அதுல இருக்கிற ஷேர் ஹோல்டர் எல்லாம் பேர் வைக்க முடியாது. ஒரு ப்ராடக்ட்டுக்கு கம்பெனி தான் பேர் வைக்கும், அது அவங்க ப்ராடக்ட், அதனால அவங்க பேர் வச்சிருக்கிறாங்க. என் பேரனையும் பேத்தியும் பொறுத்த அளவுல முத்தம் மட்டும்தான் என்னுடைய சம்பந்தமே ஒழிய வேறு எதிலும் எனக்கு சம்பந்தம் இல்லை. சோ லைஃப நாம எவ்வளவுக்கு எவ்வளவு சரி, உங்களை மாதிரி சன்னியாசியா தனியா போய் தான் சன்னியாசனம்னு இருக்கணும் அவசியம் இல்லை. வீட்டில் இருந்தபடியே துறவரத்தை மேற்கொண்டால் வாழ்க்கை இனிமையுடையதாக இன்னும் பல்லாண்டு நீண்டு வரும் என்பதை மறந்துவிடக் கூடாது. அப்புறம் இந்த மறதி வருகிற போது ஒரு பெரிய ஒரு உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். ராமலிங்கம்னு ஒரு பேச்சாளர் சொல்வாரு, ஒய்ஃபு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கும்போது புருஷன் சும்மா இல்லாம சொன்னாராம், இது இந்த முரட்டுக்காளேன்னு ஒரு படத்துல பாலச்சந்தர் படம் எடுத்ததுல ரஜினிகாந்த் என்னமா நடிச்சாரு அப்படிங்கிற போது அந்த அம்மா குழம்பு ஊத்திக்கிட்டே சொல்லிச்சான், யோ தெரிஞ்சா பேசு, தெரியாட்டி பேசாது. முரட்டுக்கால படம் யாரு டைரக்டர்? SP Muthuraman director. ஒன்னும் நினைவுல இல்ல பேசுறேன். அப்ப புருஷன் சொன்னானா, இதெல்லாம் உனக்கு நினைவுல இருக்கு, சாம்பார்ல உப்பு இல்லைங்கிறது மட்டும் ஏண்டி உனக்கு தெரியல. இதுல என்ன அர்த்தம்? அது மாதிரி பேசும்போதே ஜாக்கிரதையா என்ன சொல்லணுமோ அதை சொல்லணும். ஸ்ட்ரெயிட்டா ஹார்ஷா எதையுமே நாம சொல்லக்கூடாது. வாரியார் சொல்வாரு, சாப்பாட்டுல தலைமுடி கிடந்தா கூட பத்தியா இலை தலையில இருக்க வேண்டியது இலையில இருக்கு, தலையில இருக்க வேண்டியது இலையில இருக்கு. இப்படி ஒன்னொன்னா விழுந்துட்டா நாளைக்கு உன்னை எப்படி பார்க்க முடியும்? அப்ப ஒரு மகிழ்ச்சி வரும் அப்படிம்பார். உண்மையா சொல்லட்டுமா, தனியாக தவம் செய்வதை விட மனைவியோடு வாழ்தல் தான் மிகப்பெரிய தவம் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அந்த வயதான முதியவர்களை உலகமே கைவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் நம்முடைய அரசு அவர்களுக்கான பல்வேறு திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறது. நான் கூட ஒரு முறை ஆலோசனை கூட்டத்தில் எங்க அமைச்சர்கிட்ட ஒண்ணு கேட்டேன், சார் கோயில்ல பிரசாதம் போடுறீங்க, அன்னதானம் போடுறீங்க, மக்கள் சில பேர் பசியில வந்து சாப்பிடுறாங்க இல்லாதவங்க, எனக்கு ஒரு கவலை இருக்குன்னு. என்ன, 70-75 வயசுக்கு மேலானவங்க எல்லாம் கோயில்ல வந்து கியூல நிக்க முடியுமா? அந்த பிரசாதத்துல போய் சாப்பிட முடியுமா? அப்படி அவங்க கஷ்டப்படாம இருக்கிறதுக்கு நீங்க ஏன் ஒண்ணு ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு. என்ன, கோயில்ல பிரசாதம் தயார் பண்ணி எங்க முடியாத முதியவர்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கொடுத்து விடுகிற அளவுக்கு அவங்க வீட்டுக்கு அவங்க கிட்ட இப்பதான் எத்தனையோ வந்துருச்சு, கொண்டு போய் அவங்களுக்கு அவுட் சோர்சிங் கொண்டு போய் கொடுக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணா வயதானவர்கள் முதியவர்கள் இன்னும் மகிழ்ச்சியாக வாழ முடியும் அப்படி. அந்த துறை சார்ந்த முதியவர்களை மதிக்கிற அறநிலையத்துறைக்கு நன்றி. அவர்கள் எண்ணத்தை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிற அமைச்சர் அவர்களுக்கு நன்றி. வருகை தந்திருக்கிற அத்துணை பெரியோர்களுக்கும் என்னுடைய நன்றி. முதல்வர் அவர்கள் இன்னும் பல்லாண்டு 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 வாழ்ந்து, ஏன்னா இப்ப அடுத்த மாசம் அவருடைய பிறந்த நாள் வருகிறது, அட்வான்ஸாவே நாம் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுகிறோம். பல்லாண்டு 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 வாழ்ந்து இந்த தமிழ் மக்களுக்கு தன்னுடைய அந்த தொண்டை தொடர்ந்து நிறைவேற்ற வேண்டும் என்று வேண்டி, மறந்துடாதீங்க, தலையிடாமை தத்துவம். நன்றி, வணக்கம்.